எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன காமிச்சாங்களோ அதே தாங்க. திருப்பி அதே மைக் செட்டை கையில் தூக்கிட்டு வந்து அவர் பேசுறது இருக்கு. எப்பா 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 எனக்கு புரியல, ஐயோயோ ஷோல தான் மென்டலுங்களா இருக்குன்னு பார்த்தா ஹோஸ்ட் அதுக்கு மேலே இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. உண்மையிலே சொல்றேன், அங்கே உள்ள இருக்கவங்க பைத்தியம் மாதிரி கத்துறாங்கன்னு நம்மளுக்கும் தெரியுது, அது கடுப்பாக தான் இருக்கு, அதை நான் அக்செப்ட் பண்றேன். அதுக்கு ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாதீங்கடான்னு சொல்லலாம், ஆனால் கத்தியே சொல்றாரு பார்த்தீங்களா, இவர் வந்து வேற லெவல் ஹோஸ்ட் அப்படின்ற மாதிரி தான். நாளைக்கு கமருதீன் பார்த்தீங்கன்னா Diwagar மூஞ்சில குத்திட்டானா இவரும் கூப்பிட்டு வச்சு குத்தி காமிப்பார் போல, இந்த மாதிரி குத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி. எனக்கு புரியல, இது வந்து ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ், மக்கள் எல்லாம் ரசிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பண்றாங்களா என்னன்னு தெரியல. இந்த பிக் பாஸ் டீம், ஐயோ டைரக்ஷன் டீம், இவங்க என்ன நினைச்சு பண்றீங்க? இதெல்லாம் மாசா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நீங்க முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாம இருந்திருக்கலாம். செகண்ட் ப்ரோமோலே ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அதை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக 10க்கு 10 ரூம்ல இருந்து பேசினாரு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் நின்று பேசுறாரு. பெரிய டிஃபரன்ஸ் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஐயோ இதுல வேற பார்வை கேக்குதா, கானா வினோத் கேக்குதா, Diwagar கேக்குதா அப்படின்னு எல்லாருக்கும் நல்லா கேக்குது. மக்கள் இவ்வளவு நாள் சொல்றாங்களே சேது சார், அது உங்களுக்கு கேக்குதா? ஹோஸ்டிங் உங்களுக்கு வரலன்னு சொல்றாங்களே, அது உங்களுக்கு கேக்குதா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. சத்தியமா அந்த மனுஷனுக்கு ஹோஸ்டிங் வரலங்க, இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவரும் பாத்தீங்கன்னா எவ்வளோ ட்ரை பண்றாரு, பில்டப்லாம் கொடுக்குறாரு, ஆனா ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டுது. ஆக்சுவலா Bigg Boss team, Vijay TV, உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட், தயவு செஞ்சு கமல் சாரை திருப்பி கூப்பிட்டு வந்துருங்க. இதுக்கப்புறம் கமல் சாரை நாங்கள் திட்ட மாட்டோம், திட்டினதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், திருப்பி அந்த மனுஷனே வர சொல்லுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஹோஸ்ட் புதுசாக கூட கூப்பிடுங்க, இல்லை கோபிநாத் இருக்கார்ல அதே கோட்டை அப்படியே போட்டு கூட வர சொல்லுங்க. முடியலங்க, எங்களால் முடியலங்க. கேள்வியை நியாயமாக கரெக்டாக கேள்வியை கேளுங்க, கேள்வியை வச்சு அடிங்க அப்படின்ற மாதிரி இருந்தா அவனுங்க என்ன பண்றாங்களோ, அவன் கத்தி தூக்குனா நானும் கத்தி தூக்குவேன் அப்படின்ற மாதிரி ஹோஸ்ட் வந்து வராருன்னா பார்த்துக்கோங்களேன். அவனுங்களாவது வாயில கத்துனானுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சைட்லாம் போட்டு விட்டா ஹோம் தியேட்டர் செட்டப்லாம் வச்சு கத்துவார் போல இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியலங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பில்டப் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீமும் சரி விஜய் சேதுபதி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்றது கிளியராக புரியுது. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட ஒப்பீனியனும் தெரியுதுல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இதை வெறுக்கிறாங்க. இந்த ப்ரோமோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்களே அதை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் அங்கே நடந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணுங்க, அதில் அது நீங்கள் செமையாக பண்ணீங்கனாலே நாங்கள் ஃபயர் விடுவோம். Vijay Sethupathi sir super sir, Sethu sir super sir, Bigg Boss ஃபயராக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆக்சுவலாக வீக் டேஸ் எபிசோடு மொக்கையாக போனால் வீக்கெண்ட் எபிசோட வச்சு ஒப்பேத்துவாங்க. வீக்கெண்ட் எபிசோடும் மொக்கையா போச்சுன்னா எங்க இருந்துங்க ஷோ? இது வரைக்கும் ஷோ வந்து படுத்துக்கிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து நேற்று வந்து ஒரு 10 நிமிஷம் கிளாஸ் எடுத்தா தெரியுமா? அதாவது இந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியல் பிளேயர்ஸாக இருக்கணும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் ஆடக்கூடாது இப்படின்ற மாதிரிலாம் கிளாஸ் எடுத்தார்ல. ஆக்சுவலாக அதை யார் எடுக்கணும்னா விஜய் சேதுபதி எடுத்துக்கணும். விஜய் சேதுபதி எடுக்கல. விஜய் சேதுபதியால் அந்த மாதிரி கிளியராக பேச முடியல. வேற வழி இல்லாமல் பிக் பாஸே இறங்கி வந்து, அதாவது ஹோஸ்ட் தான் எனக்கு சரியில்லை, நானே இறங்கி வந்து பேசுறேன்டா அப்படின்ற மாதிரி அந்த மனுஷனே பேசுறாரு. எனக்கு அவர் பேசும்போது நேற்று அதே ஃபீல் தான் ஆச்சு. அதாவது இதை வந்து ஹோஸ்ட் தானே சொல்லணும், இவங்களை கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே வீக்கெண்ட் ஆனால் எதுக்கு சேது சார் இந்த மாதிரி ஹோஸ்ட் எதுக்கு கூட்டு வராங்க? ஹோஸ்ட்ன்றவங்க அவங்க பண்ண தப்புகளை வந்து அவங்களுக்கு புரிய வச்சு அதை வந்து தெரிய வச்சு அதுக்கு ஒரு 2 அடி அடிச்சு அதை வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு தான் ஹோஸ்ட் வராங்க. ஸோ அவங்க கேம் பிளே சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் ஹோஸ்ட் வராங்க. இந்த ஹோஸ்ட் சரியாக பண்ணாததுனால பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஹோஸ்ட் வேலை பார்த்துறாரு. எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட் எபிசோட் என்ன பண்ணலாம், அங்கே ஒரு பொம்மையை நிற்க வச்சிடலாம். விஜய் சேதுபதி அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டை நிற்க வச்சுட்டு பேக் எண்டில் பார்த்தீங்கன்னா டாக் பேக்கில் பேசுகிறாங்களே அவங்களே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் அப்படியே பேசிடலாம். இந்த மாதிரி நான் தான் விஜய் சேதுபதி, நான் வந்து என்ன பேசணும் என்ன கேட்குறனோ அதை தான் அப்படியே ஒப்பிப்பேன், எனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மூளை வந்து யோசிச்சு நான்லாம் ஹோஸ்டிங்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரே பேச ஆரம்பிச்சிடலாம். சிவகாமி கம்ப்யூட்டர்ஸ் ஜோசியம் பார்க்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக டாக் பேக்கில் என்ன பேசுகிறாங்களோ அதை அப்படியே கேட்டு சொல்கிறாருங்க, அப்படியே டெலிவரி பண்ணுறாரு. ஒரு டேரக்டருக்கான ஒரு ஆக்டராக மட்டும்தான் இருக்காரு தவிர ஒரு ஷோக்கான ஹோஸ்ட்டாக இல்லை அப்படின்றது கிளியராக தெரியுது. ஒன்று நீங்கள் ஷோவை பார்த்துட்டு வாங்க, இல்லை ஷோ பார்த்தவங்ககிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்தவரைக்கும் சொல்ல தோணுது. ஏன்னா அதை பண்ணாததுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு ஒப்பேத்துறாங்க. ஆக்சுவலாக அடுத்தடுத்த ப்ரோமோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வரும்னு நினச்சேங்க. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஓகே இது கொஞ்சம் பில்டப் ஒரு அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம நினச்சேன். ஆனால் செகண்ட் ப்ரோமோ பார்த்ததுக்கப்புறம் அதே கண்டென்ட்டை வச்சு செகண்ட் ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ இன்னைக்கான ஷோ எப்படி இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் சாட்டர்டேல பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இல்லை, சாட்டர்டேல full and full wild card entry தான், அதை வச்சே சாட்டர்டே எபிசோட் ஓடிடுவாங்க. ஸோ அப்படின்னும் போது இது சாரி சண்டேல, ஸோ அப்படின்னும் போது சாட்டர்டே மட்டும் தான் நம்மளுக்கு கண்டென்ட் வந்து பேசக்கூடிய ஒரே ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மட்டும் தான். ஸோ அதுலேயே உங்க கண்டென்ட்டை பேசலைன்னா அதுலேயே இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ஸ் வச்சு இந்த இது அவர் யாரு விஜய் டிவியில் ஒருத்தர் பண்ணுவாருங்க, மதுரை முத்து, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி இது வச்சு நார்மலாக எப்படி சொல்கிறது, இது வந்து சொயின்னு போனால் ஏதோ அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி பண்ணுவார், நிறைய காமெடி பண்ணுவார், ப்ராப்பர்ட்டி காமெடி மதுரை முத்து. ஸோ அந்த மாதிரி தான் இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு இருக்காரு. ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே புரியலங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயே வீக்கெண்ட் எபிசோடு வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சுக்கு சுக்கான்னு உருக்கிட்டு இருக்காரு. உங்களை யார் எக்ஸ்பெக்ட் பண்ண சொன்னது, உங்களை யாரை வெயிட் பண்ண சொன்னது, பிக் பாஸ் பார்த்தே ஆகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்பாங்களா நிறைய பேர். ஸோ அதுக்கு வந்து பதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியே கொடுக்குறாரு. உங்களை யார் பார்க்க சொல்றது, அவரே சொல்றாரு பாருங்க ரிமோட்டை மாத்திக்கோங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சேனலுக்கு வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாரு. எந்த அளவுக்கு பிக் பாஸ் வந்து உச்சத்தில் இருந்ததோ அதை வந்து பார்த்தீங்கன்னா முச்சத்தில் நிற்க வைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட கான்ட்ரிபியூஷன். அதை வந்து மிக அருமையாக பண்றாரு. கிளி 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 கிழிக்கிறீங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுல சொல்லிடுவோமா அப்படின்ற மாதிரி கேள்வி வேற நல்லா சொல்றாரு பாருங்க, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றாரு. அப்பா முடியலங்க, உண்மையிலே சொல்ற ரொம்ப கடுப்பாகுதுங்க. செகண்ட் ப்ரோமோ உண்மையிலே என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவர் பேச வர கண்டென்ட்டு கரெக்டான கண்டென்ட், கத்தாதீங்க அப்படின்னு சொல்றது அது கிளியரா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்ஷா நீங்க இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி காமெடி மாதிரி இருக்கு, இந்த மாதிரி பண்ணாம ஆர்ஷா நீங்க டேரக்டா சொல்லலாம். இதை பாருங்க Diwagar, இதுக்கப்புறம் கத்தி பேசுனீங்கன்னா சரியா இருக்காது, கேட்டை திறந்து வெளியே துரத்தி விட்டுருவேன், இதுக்கப்புறம் கத்தாம பேசுங்க. ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்றதுன்னா அது என்ன பாயிண்ட்டோ பாயிண்ட்டை மட்டும் பேசுங்க, சும்மா கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி திவாகரை ஃபர்ஸ்ட் அடிக்கணும். நெக்ஸ்ட் பார்வதி அடிக்கணும். பார்வதி சும்மா எல்லாத்துக்கும் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காத, உனக்கு ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அந்த விஷயத்தை மட்டும் பேசு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வச்சுட்டு வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு ஒரே பிரச்சனையை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அது பார்க்க நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, மக்கள் வந்து அருவருப்பாக பார்க்குறாங்க அது அப்படின்ற மாதிரி மக்கள் அருவருப்பாக பார்க்குறாங்கன்ற ஒரு விஷயத்தை போட்டாலே போதும், அங்கே வந்து பூகம்பம் வந்துடும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொலை நடுங்கிடும், என்னடா மக்கள்லாம் இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்களா, நம்ம பண்ணுறது பிடிக்கலையா அப்படின்ற ஒரு சின்ன பாயிண்ட் போதுங்க. ஆக்சுவலாக அங்கே வர கண்டஸ்டன்ட் மைண்ட் செட் என்னது, மக்களை எப்படியாவது கவரணும்னு தான் நினைப்பாங்க, மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யணும்னு யாராவது நினைப்பாங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டை லைட்டாக ரிவீல் பண்ணாலே போதும், நீங்கள் வந்து பண்ணுறது வந்து மக்களுக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னாலே போதும், எல்லாருமே நடுங்கிடுவாங்க. டேரெக்டாக ஒன் பை ஒன்னாக பாயிண்ட் பண்ணி கானா வினோத் நீங்கள் கத்துறதுனால இல்லை, நீங்கள் பேசுறதுனால இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால் அவர் அடங்கிடுவார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுற விஷயம் தப்பு அப்படின்றத கரெக்டாக சொன்னாலே போதும். அந்த விஷயத்தை சொல்றதுக்கு தான் ஒரு ஹோஸ்ட்.
ஆனால் நம்ம ஹோஸ்ட்டு வேஸ்ட்டு, எனக்கு ஒன்றும் புரியல. ப்ராப்பர்ட்டி காமெடி மிக அருமையாக பண்ணுகிறார் மதுரமுத்து. உங்களுக்கு வந்து யாராவது அசிஸ்டன்ட் தேவைன்னா நம்ம தலைவர் விஜய் சேதுபதியை கூப்பிட்டுக்கோங்க. செமையாக பண்ணுறாருங்க ப்ராப்பர்ட்டி காமெடி. ஒவ்வொரு வீக்கெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன சீசனில் வந்து சேரை தூக்கிட்டு வருவார், சேரை தூக்கிட்டு வருவார், பொம்மையை எடுத்துட்டு வருவார். நான் பொம்மையை தச்சிக்கிட்டே இருப்பேன், அதுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. அது கூட ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுங்க. இதெல்லாம் ரொம்ப சுத்தமாக முடியல. அவனுங்க உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் பண்ணிட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட எவனுமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது சரி தப்பு அப்படின்னு யோசிக்க தோணல. ஏதோ ஒன்று ஒரு கோ வித் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் எல்லாம் போயிட்டு இருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பிக் பாஸே ரொம்ப கஷ்டப்பட்டு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து இதே மாதிரி இவரும் கூட கூட சேர்ந்து கத்திட்டு போயிருந்தாருன்னா திவாகர்கிட்ட கொடுங்களேன் மைக்கை, அவர் கத்துறது நீங்கள் கேட்கீங்களா? கேட்டிங்கன்னா தாங்க மாட்டீங்க சார். திவாகர் எழுப்பி கேள்வி கேளுங்களேன், அதுக்கப்புறம் தெரியும் அவருக்கு மைக்கே வேணாம், கத்துற கத்துல நீங்களே ஓடி போயிடுங்க, உங்களை பயாஸ்டுன்றவாரு, நீங்கள் வந்து வேஸ்ட்டுன்றவாரு, உண்மையை சொல்லிடுவாரு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு இது எப்படி சொல்லி வழிவகை நீங்களே வச்சிடாதீங்க. அதனால இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி காமெடியை விட்டுட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் ஹோஸ்டிங் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. உண்மையிலே ரொம்ப வெறுப்பாக இருக்குது அப்படின்றது எப்படி சொல்றது, மனவலியோடு நான் சொல்கிறேன். உண்மையிலே வெறுப்பாக இருங்க. விஜய் சேதுபதி பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. ஆக்சுவலாக செகண்ட் ப்ரோமோவில் கண்டென்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எப்படியோ அதே மாதிரி தான் செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆச்சு, அதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா ஒன்றும் சொல்ல வரல, தூக்கி குப்பையில் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரேன். தேர்ட் ப்ரோமோ எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் சில பேர் அது வந்து பெட்டராக இருக்கும் ப்ரோ, இல்லை ப்ரோ இதில் கண்டென்ட் இல்லை தேர்டில் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை, நெவர். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருக்கும் கேட்குதா கேட்குதான்னு கேட்டார்ல, திருப்பி பார்த்தீங்கன்னா கேட்டிங்களே, அதாவது கேட்குதுன்னு சொன்னீங்களே, என்ன கேட்டது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபோர்த் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா எங்க இப்போ நான் கத்துனால நீங்க கத்துங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள கத்த சொல்லுவார். ரெண்டு பேரும் கத்தி கத்தி விளையாடிப்பாங்க. நம்ம பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னடா இது ஒட்டுமொத்த பைத்தியமும் இங்கே தான்டா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோட்ல நம்மளுக்கு கொடுக்க போறாரு. அதோட ஒரு செக்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோவை ரிலீஸ் பண்றாங்க. எப்பவுமே அந்த ப்ரோமோ பார்த்தோன்னா ஷோ வந்து பார்க்க பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ பார்த்தோன்னா அந்த ஷோவை பார்க்கவே கூடாதுன்னு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்றாங்க. அதாவது மக்களை ஈர்க்கிறதுக்கு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணோம், மக்கள் வந்து வெறுக்கிறதுக்கு இவங்களாம் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்பா ஐயோ என்னால் முடியலங்க, உண்மையிலே சொல்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க ப்ரோ நீ ஹோஸ்டிங் பண்ண போயேன் இவ்வளோ பேசுறியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எனக்கு அப்போலாம் என்ன இப்படிலாம் பேசுறீங்க, ஒரு விஷயம் தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடாத யோசிப்பேன். ஆனால் இப்போ உண்மையிலே தோணுது, என்ன இது கண்டென்ட் ரைட்டர் யார் அது, நானே கண்டென்ட் எழுதி கொடுக்கலாம் போல இருக்கு. இந்த ஷோ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் பண்ண மணிக்கணக்காக கண்டென்ட் எழுதுவோம் போல இருக்கு. இந்த என்ன கண்டென்ட் என்ன எழுதுறீங்க நீங்கள், ஒன்றுமே புரியல. சுத்தமாக சொல்ல இவ்வளோ ஒஸ்ட்டெல்லாம் கண்டென்ட் எழுதக்கூடாதுங்க. ஒரு ப்ரோமோ கூட கண்டென்ட் இல்லாமல் இதை மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு கண்டென்ட் பண்ணுறாங்கன்னா வேஸ்ட். ஆக்சுவலாக கண்டென்ட் ரைட்டர் யார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், மைண்ட் செட்டை கொஞ்சம் மாற்றணும். மக்களுக்கு வந்து பிடிக்கல, மக்களோட கருத்துக்களை கொஞ்சமாவது கேளுங்க. டிஆர்பி ஏறல ஏறலன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து புலம்புறாருல, அந்த புலம்பல் மக்கள் என்ன புலம்புறாங்கன்னு கொஞ்சம் கேட்டிங்கன்னா டிஆர்பி ஏறும் அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. என்ன பண்ணுறது, அவங்க சேனல் அவங்க விருப்பம், என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே எபிசோட் இந்த ப்ரோமோ பார்த்து பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஷோ பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye. Third promo நல்லா வந்தா மட்டும் தான் வீடியோ போடுவேன், இல்லைனா வீடியோவே வேணாங்க, நானும் இடைவெளி விட்டுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.